அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களும் சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட நான் கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், நீங்கள் ஆவலோடு வாஞ்சையோடு கூட எதிர்பார்த்து கொண்டிருக்க தீர்க்க தரிசன அலை நாளை தினத்திலே அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலை நடைபெறப் போகிறது. ஜேசிஎஸ் திருச்சபைக்குள்ளாக கிழக்கு தாம்பரம் பகுதியில் இருக்கிற, சென்னையில் இருக்கிற கிழக்கு தாம்பரத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே இந்த கூட்டம் நடக்கிறது, இந்த முகாம் நடக்கிறது. இதில் யாவரும் கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிற தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பெரிய ஒரு ஒரு விசேஷத்துக்குரிய நாளாய் தேவன் இதை உருவாக்கி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய சித்தத்தின்படி, அவருடைய தீர்மானத்தின்படி, அவர் சொன்னபடியே நாங்கள் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். நாளை தினத்திலே கர்த்தர் நம்மளை நம்மை ஆயத்தப்படுத்தி இந்த உலகத்தில் தீர்க்கதரிசியாக பயன்படுத்த போகிறார். கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. நாளைக்கு இந்த கூட்டத்தின் நடுவிலே என் அன்பு தேவ பிள்ளையே தேவ சமூகத்துக்குள்ளாக இவ்வளோ நேரம் எப்படா உட்காருதுன்னு சொல்லி யோசிக்க வேணாம். நல்ல லஞ்ச் இருக்கிறது, நமக்கு ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக யோவான் எழுதின சுவி வெளிப்படுத்தல் விசேஷத்தில் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கைக்கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாயிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன வசனங்கள், இதில் எழுதப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசன வசனங்கள் எல்லாவற்றையும் வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அதன்படி நடக்கிறவனும் பாக்கியவான்கள். இன்றைக்கு எதை எதையோ நம்ம நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய என்னது எதிர்காலத்தில் சம்பாதித்து வைத்துக்கொண்டு நான் பாக்கியவான், நான் நான் ஐஸ்வர்யமாக இருக்கிறேன், நான் நல்லவனாக இருக்கிறேன், எல்லா விதத்திலும் எனக்கு எந்த குறையும் இல்லை, நான் பாக்கியவதியாக இருக்கிறேன் என்பது அல்ல. என் அன்பு தேவ பிள்ளை, எது நமக்கு பாக்கியத்தை கொடுக்கும் தெரியுமா? இந்த தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிறவனும் வாசிக்கிறவனும் அதன்படி நடக்கிறவனும் தான் என் அன்பு தேவ பிள்ளை இந்த இந்த உலகத்திலே பாக்கியவான்களாக இருக்க முடியும். இங்கே பாக்கியவானாய் நீ இருந்தாதான், இதன்படி நீ பாக்கியவானாய் இருந்தாதான் ராஜ்யத்தில், பரலோக ராஜ்யத்திலே பாக்கியவானாய் இருக்க முடியும். ஆகையால் இந்த காரியத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே ஒவ்வொரு பிள்ளைகளும் கடந்து வரும்படியாக தான் இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனங்களுடைய வரங்களை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாக, இந்த வார்த்தையின்படியாக அவர்கள் தீர்க்கதரிசிகளாக உருவாக்கப்படும்படியாக தான் இந்த அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலையை நாங்கள் வைக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு எலியா தேவ சமூகத்துக்குள்ளாக தீர்க்கதரிசியாய் உருவாக்கப்பட்டது நிமித்தம், தீர்க்கதரிசியாக பயன்படுத்தது நிமித்தம் எலிசாவை அவன் தீர்க்கதரிசியாக என் அன்பு தேவ பிள்ளையை உருவாக்க, மற்றவர்களை உருவாக்க அவனை கர்த்தர் பயன்படுத்தினார். இன்றைக்கு நீங்கள் உருவாக்கப்படும் பொழுது நீங்கள் போய் பலரை உருவாக்க முடியும். அல்லேலூயா. நீங்க போய் மற்றவர்களை தீர்க்கதரிசிகளாய் மாற்ற முடியும்.
அதை கர்த்தர் நாளை தினத்தில் தெளிவாய் உங்களோடு கூட இருந்து பேசி உங்களை தீர்க்கதரிசிகளாய் பயன்படுத்துகிறது மாத்திரமல்ல, மற்றவர்களின் தீர்க்கதரிசிகளாய் நீங்க போய் உருவாக்கும்படியாக தேவன் உங்களை பயன்படுத்த போகிறார். அப்படி என்று சொன்னால் இந்த வசனத்தின்படியாக தான், இந்த வார்த்தையின்படியாக தான் இந்த கூட்டத்தை, இந்த முகாமை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப இதுல கலந்து கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. இதில் கலந்து கொள்கிற யாவரும் பாக்கியவதிகள். ஆகையால் கலந்து கொள்ளுங்க. தீர்க்கதரிசியாக தேவ சமூகத்துக்குள்ளாக நீங்கள் உருவாக்கப்பட போகிறீர்கள். மற்றவர்களை நீங்கள் உருவாக்கப்பட போகிறீர்கள். அல்லேலூயா. மற்றவர்களை நீங்கள் உருவாக்க போகிறீர்கள். முதலாவது நீ ஆயத்தப்படு, பின்பு பிறரை ஆயத்தப்படுத்து என்ற வேத வசனத்தின்படியாக நாளைக்கு உங்களை ஆயத்தப்படுத்த போகிறார் தீர்க்கதரிசியா. பின்பாக நீங்க மற்றவர்களை தீர்க்கதரிசியா உருவாக்க போறீங்க. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபித்துக் கொள்ளுங்க, கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக கோடான கோடி நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. வல்லமையும் அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. நாளை தினத்தில் நடக்கிற கூட்டத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பேசின வார்த்தையின்படியாக ஒவ்வொருவரும் பாக்கியவான்களா, பாக்கியவதிகளா, தீர்க்கதரிசிகளாய் உருவாக்கப்பட நாளை கூட்டத்தில் பிள்ளைகள் வந்து கலந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.